நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
வாங்க சார்.
என்னடா அருணாச்சலம் திடீர்னு இந்த பக்கம்? எப்படா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா, சௌக்கியமா இருக்கேன்.
வணக்கம், வாங்க.
வணக்கம்மா.
என்னடா நீ மட்டும் வந்திருக்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரல?
உள்ள போய் பேசலாமா?
உள்ள வா.
வாங்க சார்.
வாங்க.
டேய் இங்க வா.
என்ன மீனாட்சி?
என்னடா இது? நினைச்சேன் இப்படி ஏதாவது சொதப்புவேன்னு.
இல்ல மீனாட்சி, நான் என்ன சொல்ல வரேன்னா, சரி வா.
உன்னு ஓ.
ஷப்பா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
சக்தி, அப்பா அம்மா எல்லாரும் வர்றாங்கன்னு சொன்ன, இப்போ அருணாச்சலம் மட்டும் வந்திருக்கான், என்ன விஷயம்?
சார் சார் அது அது வந்து என்ன
மாப்பிள்ள, அதை நான் சொல்றேனே.
என்னாச்சு
ஒன்றும் இல்லைடா, சரவணோட அப்பா அம்மா இங்கே வரதுல ஒரு சின்ன சிக்கல், அதனால தான் அவங்களால வர முடியல, அதான் நான் மட்டும் வந்தேன்.
சக்தி? அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க, கார்ல வந்துட்டு இருக்காங்க, அது இதுன்னு சொன்ன,
<laughs> அது
அதெல்லாம் பொய்யா? வாயை திறந்து பதில் சொல்லுப்பா, என்கிட்ட பொய் சொன்னியா?
ஏய், சரவணன் எதுவும் பொய்லாம் சொல்லடா. அவன் அப்படி சொல்ல சொன்னதே நான் தான்.
ஏன்?
என்ன சொல்கிறேன்
சரி, அவங்க அப்பா அம்மா வர்றதுல என்ன சிக்கல்?
Thamizh, உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னா,
உண்மையா சொல்லணும்னாவா?
எந்த உண்மையை சொல்ல போறாருன்னு தெரியலையே.
சரவணோட அப்பாவுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைடா.
ஓஹோ, கதையை இந்த ரூட்ல கொண்டு போறாங்களா? பரவாயில்லையே, இதுவும் லாஜிக்கா தானே இருக்கு.
ஏன், எதனால இஷ்டம் இல்லையா?
ஏன்னா சரவணோட அப்பா அவர் கூட வேலை செய்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் பொண்ணுக்கு தான் சரவணனை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு.
ஆனால் இந்த விஷயம் வீட்டில் இருக்க வேற யாருக்குமே தெரியாதுடா. இப்போ திடீர்னு சரவணன் மீனாட்சி love பண்ணுற விஷயம் தெரிஞ்சதும் நான் என் ஃப்ரெண்டுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதெல்லாம் மீற முடியாதுன்னு வீட்டில் பயங்கரமாக சண்டை போட்டுருக்காருடா. அதனால தான்.
அப்பா என்னம்மா கதை எழுதுறாங்க இவங்க. கதையெல்லாம் சீரியலா மட்டும் எடுத்தோம் கன்ஃபார்மா ஹிட் தான்.
கட்டிக்க போற மகனுக்கு இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பா ஏன் அடம் பிடிக்கிறாரு?
ஏண்டா எல்லா பெற்றவங்களும் நான் பிள்ளைங்களோட விருப்பத்தை கேட்டால் கல்யாணத்தை நிச்சயம் பண்ணுறாங்க. ஏன் உன்னையும் எடுத்துக்கேன், கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் மீனாட்சி உன் தங்கச்சி பையனுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு நீ அடம் பிடிக்கலையா? அது போல தான்.
லாஜிக் கேள்வியால் மடக்கப்பட்டார் Thamizh.
சரி, இதை பத்தி இத்தனை நாளா ஏன் சொல்லல? ஏன் அப்பா அம்மா வர்றாங்கன்னு போய் சொல்லணும்?
ஏய் Thamizh, பொய்யில எதுவும் சொல்லடா. ஆக்சுவலாக சரவணோட அப்பாவுக்கு மட்டும்தான் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. மற்றபடி சரவணோட அம்மா, தாத்தா பாட்டி எல்லாருக்கும் மீனாட்சி சரவணை கட்டிக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க அப்பாவை இப்போ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீ திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொன்ன இல்லையா? சரி, ஃபர்ஸ்ட் டைம் பேச்சு எடுக்கிறப்போ அபசகுணமா பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் நல்லா இருக்காது இல்லையா? அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை தானே நீ வர சொல்லியிருந்த. சரி, ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள அவங்க அப்பா எப்படியாவது சமாதானப்படுத்தலான்னு எல்லாரும் எவ்வளோ முயற்சி பண்ணோம். ஆனால் கடைசி வரைக்கும் யாராலையும் அவரை சமாதானப்படுத்த முடியல. சரி, ஃபர்ஸ்ட் டைம் வரும், அப்பா இல்லாமல் வந்தால் நல்லா இருக்காது இல்லையா? அதான் லாஸ்ட் மினிட்ல நேற்று ஈவினிங் தான் இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ண வேண்டியதாக போச்சு. இன்ஃபேக்ட் நேற்று ஈவினிங் வரைக்கும் அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே இங்கே வரணும் தான் ஆசைப்பட்டாங்க. லாஸ்ட் மினிட் ட்ரிப்பு கேன்சல் பண்ணதுனால தான் அவங்களால வர முடியாமல் போச்சுடா. அதனால தான் நானே இங்கே வந்திருக்கேன்.
அட்லீஸ்ட் இதை நேற்று சாயங்காலமே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருக்கலாம். ஆ, நான் சரவணன்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொன்னேன். சரவணன் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப பயந்தா போல. சரிப்பா, நானே வந்து தமிழ்கிட்ட பேசிக்கிறேன், நீ எதுவும் சொல்லிக்கிறதுன்னு சொன்னேன். அதான்.
ஆம், இப்ப அவங்க வீட்ல என்னதான் சூழ்நிலை? அவங்க அப்பா ஒத்துக்குவாரா இல்லையா?
உலக நடிப்புடா சாமியம்.
அத்தை பின்றீங்க.
பதில் சொல்லு அருணாச்சலம், அவங்க அப்பா ஒத்துக்கு வர மாட்டாரா?
கண்டிப்பாக ஒத்துப்படுறா, அவருக்கு வேற ஆப்ஷனும் கிடையாது. அவங்க வீட்டில் இருக்க எல்லாரோட எதிர்ப்பையும் மீறி அவர் இன்னொரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணவே முடியாதுடா.
சரவணோட அம்மா பார்த்தீங்கன்னா மீனாட்சி தான் தன் வீட்டு மருமகன்னு ரொம்ப உறுதியாகவே சொல்லிட்டாங்கடா. ஸோ அதனால் இந்த சம்மந்தம் உண்டாகுமா இல்லையான்னு யாரும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்.
சந்தோஷம்ப்பா.
அப்புறம் Thamizh, இன்னொரு முக்கியமான விஷயம், உன்னை நேரில் பார்த்து பேச தான் நானே இங்கே வந்தேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அப்புறம் Thamizh, இன்னொரு முக்கியமான விஷயம், உன்னை நேரில் பார்த்து பேச தான் நானே இங்கே வந்தேன்.
என்ன அருணாச்சலம்,
இதை நான் கேட்கல, சரவணோட அம்மா தான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்க சொன்னாங்க.
என்ன கேட்க சொன்னாங்க?
சரவணோட அம்மா வந்து உன்னை தன்னோட கூட பிறந்த அண்ணனை நினச்சி தான் இதை கேட்டுக்கிறேன்னு சொல்ல சொன்னாங்க.
என்னவா இருக்கும்? ம்,
என்ன விஷயம்னு சொல்லு அருணாச்சலம்.
ஒன்றும் இல்லை, இந்த மாசத்துல இன்னைக்கு தான் கடைசி நல்ல நாள்னு நீ சொன்னியாமே, அதனால கல்யாண விஷயத்தை தள்ளி போட வேணாம்னு
வேணாம்னு?
தள்ளி போட வேணான்னு என்னை வச்சே பாக்க வெத்தலை மாற்றிக்கலான்னு கேட்க சொன்னாங்கடா.
அப்படி போடு அருவால. ம்.
அது மட்டும் இல்லைடா, உனக்கு சம்மதம்னா, உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா என்னை வச்சே நிச்சயதாம்பலமும் பண்ணிக்கலாமான்னு கேட்க சொன்னாங்கடா.
இது என்னடா புது ட்விஸ்டா இருக்கு?
அப்பா சரியான மாஸ்டர் பிளான போட்டு தான் அனுப்பியிருக்கீங்க.
சரவணா அம்மா அப்பா இல்லாம அப்பா எப்படி நிச்சயத்துக்கு ஒத்துக்குவாரு?
என்ன அருணாச்சலம், உனக்கே இதை கேட்கறப்ப வேடிக்கையா இல்லையா? பெத்தவங்க இல்லாம எப்படிப்பா நிச்சயதார்த்தம் பண்றது?
ஏய், இது ஏன்டா நீ இவ்வளோ பெரிய விஷயம் விட்டு குழப்பிக்கிற? அதான் பெத்தவங்க ஸ்தானத்தில் நான் இருக்கேன் இல்லையா? சரவணன் நான் வெளியால என்ன, அவனே எனக்கு புள்ள மாதிரி தானே. என் மகனுக்கு உன் மகளை கல்யாணம் பண்ணுறதா நிச்சயம் பண்ணிக்கலாம். கல்யாணம் அன்னைக்கு சரவணோட அப்பா அம்மா எல்லாரும் வந்துட்டு போக போறாங்க, அவ்வளோதானே?
அது எப்படி அருணாச்சலம்?
வெறும் வெத்தலை பாக்கு மாத்திக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை இப்பவே மாத்திக்கலாம். ஆனா ஊரை கூட்டி எப்படிப்பா நிச்சயம் பண்றது? பையனோட பெத்தவங்க எங்கன்னு ஊருக்குள்ள கேட்க மாட்டாங்க?
எல்லாமே நம்ம சொல்ற பதில்ல தான்டா இருக்கு. கேட்குற ஊர் ஜனங்கிட்ட பையனோட அப்பா அம்மா வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கலாம், அவ்வளோதானே.
சூப்பர் அங்கிள், நீங்க கலக்கிட்டீங்க.
அடடே. ம்.
போலீஸ் ஆபீசர் பயங்கரமா கோல் அடிக்கிறாரு.
ஏன்டா Thamizh இவ்வளோ யோசிக்கிற? உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, இந்த பேச்சை இத்தோட நிப்பாட்டிக்கலாம்.
சே சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அருணாச்சலம், ஒரு சின்ன யோசனை அவ்வளோதான். என்ன Soundharya, நீ என்ன சொல்ற?
ஆ ஆம், நீங்க எடுக்கிற முடிவு தாங்க. இதுல நான் சொல்ல என்ன இருக்கு?
மீனாட்சி நீ?
அப்பா, நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான்ப்பா.
என்னால் முடிவெடுக்க முடியாதனால தான் உங்களை கேட்குறேன். ஆனால் நீங்கள் என் பக்கமே திருப்பி வர்றீங்க. நான் இந்த விஷயத்தில் ரெண்டு பேருடைய அணுகுமுறையை வச்சு ஒரு முடிவெடுக்கிறேன். ஒருத்தன் என் நண்பன் அருணாச்சலம், இன்னொருத்தர் சக்தியோட அம்மா. அப்பாவோட சம்மதம் கிடைக்காம பெத்தவங்க வந்து கலந்துக்க முடியாம ஒரு நிச்சயம் பண்றதுல வரக்கூடிய சாதகம் பாதகம் எல்லாமே அருணாச்சலத்துக்கு நல்லா தெரியும். அது தப்பாச்சுன்னா மீனாட்சியோட வாழ்க்கை எவ்வளவு பாதிக்கும்னு அருணாச்சலத்துக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் யோசிக்காம நீ பேசியிருக்க மாட்ட அருணாச்சலம், அதை நான் நம்புறேன். என் நண்பன்ற முறையில் உனக்கு மீனாட்சி வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமான பொறுப்பு இருக்குன்னு உனக்கு தெரியும். ஆனால் நீயே இவ்வளோ தூரம் வந்து பேசும்போது இது தப்பான முடிவாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா தப்பாக முடியும்னு ஒரு சதவீதம் டவுட் இருந்தால் கூட நீ என்கிட்ட பேசியிருக்க மாட்ட.
ஆ
இன்னொரு விஷயம், சக்தியோட அம்மா என்கிட்ட பேச சொன்ன விதம் கூட பிறந்த அண்ணனா உரிமையோட கேட்க சொன்னதா சொல்லியிருக்காங்க. அந்த பாசத்தை நான் மதிக்கிறேன். அவங்கள என் கூட பிறந்த தங்கச்சியா நினைக்கிறேன். அதனால இந்த முடிவுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்டா மாப்பிள்ள,
இன்னைக்கு அருணாச்சலத்தை வச்சே வெத்தலை வாக்க மாத்திக்கலாம். ஆனி மாசம் கடைசி முகூர்த்தத்துல நிச்சயத்தை வச்சுக்கலாம்.
சரிங்க.
ஷபா, ஜஸ்ட் மிஸ்.
நம்ம பாஸுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குப்பா. யோக காரையா நீ.
மீனாட்சி, போய் வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வாமா.
அப்பா. ம், சரிங்கப்பா.
அருணாச்சலம், உன் நண்பனோட மகன் சக்தியை என் மகன் மீனாட்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல பரிபூர்ணமான சம்மதம். ம்,
ரொம்ப சந்தோஷம்டா. அதே போல உன் பொண்ணு மீனாட்சியை என் ஃப்ரெண்டோட பையன் சரவணனுக்கு கட்டி கொடுக்க எனக்கும் பரிபூர்ண சம்மதம்டா. என்னங்க என்ன சரவணா, சந்தோஷமா?
மீனாட்சி, சந்தோஷமா?
என்ன மீனாட்சி, சந்தோஷம் தானே?
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ம், எப்படி பாஸ்? உங்களை மாதிரி ஒரு யோகக்காரனை நான் பார்த்ததே இல்லை பாஸ். இன்னைக்கு உங்க சோலி முடிஞ்சதுன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி எஸ்கேப் ஆயிட்டீங்களா பாஸ். தலைக்கு மேல கத்தி தொங்குதுன்னு நினைச்சேன். ஆனா அதுவே மாலையா மாதிரி உங்க கழுத்திலே விழுந்துருச்சே பாஸ்.
இவன் சந்தோஷத்துல பேசுறானா இல்ல வயித்தெரிச்சல்ல பேசுறானா? ம்,
கல்யாணத்துக்கு வெத்தலை பாக்கு கூட மாத்த முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இப்ப பார்த்தா கடைசியில நிச்சயத்துக்கே நாள் முடிவாயிருச்சே பாஸ். எல்லாம் அவன் அவன் பிறந்த நேரம் போல இருக்கு பாஸ்.
டேய், இப்ப அவன் இவன் சொல்லிட்டு இருக்கியே, அது யாரு?
ஐயோ, நான் உங்களை சொல்லல பாஸ்.
நீ என்னதான் சொன்னன்னு நான் கேட்கவே இல்லையே.
சாரி பாஸ், நான் பொதுவா தான் சொன்னேன்.
உன் பொது என்னன்னு? ம் ம்
ம்
ஆமா, நான் தப்பிச்சிட்டேன்னு சந்தோஷத்துல பேசுறியா இல்ல இவன் தப்பிச்சிட்டானேன்னு வயித்தெரிச்சல்ல பேசுறியா?
பாஸ், நான் அப்படிலாம் பேசுவேனா பாஸ்?
நான் உன்னை கேள்வி கேட்டா நீ என்னையே திருப்பி கேள்வி கேட்கிற. ம் ஆதிவாசி, ம் கொஞ்சம் அடக்கி வாசி.
பாஸ், ah yes boss.
நானே மீனாட்சி என்ன சொல்ல போறேன்னு பயந்துட்டு இருக்கேன், நீ நக்கல் அடிச்சிட்டு இருக்க இல்ல?
Sorry boss.
கொஞ்சம் மூடிட்டு இரு. ம் ம்
ம் பாஸ்,
என்னடா கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
அதுல பாஸ், அக்கா வந்திருக்காங்க.
ஆ ப்ரோ, நீ கொஞ்சம் உள்ளரு.
ம் ம் ஆ welcome welcome.
ம், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ம் ம்
என்ன?
டேய், கையை நீட்டினா என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாதா?
ம் கை கொடுக்கணும்.
அப்புறம் என்ன, குடு.
எதுக்கு?
வர வர நீ ரொம்ப கேள்வி கேட்கிற சரவணா.
சாரி மீனாட்சி.
குடு.
ம் சரி.
வாழ்த்துக்கள் சரவணா.
ஆ எதுக்கு மீனாட்சி?
ம், டேய், என்னடா எவனோ மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க? இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாதா?
நம்ம கல்யாணத்துக்காக வெத்தலை பாக்கு மாத்தினாங்க.
அப்படி அதுக்குதான் கைய கொடுக்கறேன்னு உனக்கு புரியுதே, சந்தோஷம். டேய், முத முதல்ல நம்ம கல்யாணத்துக்காக ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு.
ம்
அதுக்காக உனக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு சந்தோஷமா வந்தா நீ ஏன்டா அப்படி டல் அடிக்கிற?
அது மீனாட்சி, I'm sorry Meenakshi.
ம், எதுக்கு?
நிஜமாவே உனக்கு கஷ்டமா இல்லையா?
எதை நினைச்சு கஷ்டப்பட சொல்ற?
இல்லை மீனாட்சி, எங்க அப்பா அம்மா வராங்கன்னு பொய் சொல்லியிருந்தேன்ல.
அது மட்டும் இல்லாம எங்க அப்பா கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னு உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன் வேற. இதெல்லாம் உனக்கு கஷ்டமா இல்லையா?
அதான் உங்க அம்மா எல்லாத்தையும் சரி பண்றேன்னு சொல்லிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
இல்ல, நான் பொய் சொன்னது.
சரவணா, நீ வேணும்னு பொய் சொல்லலன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுவும் இல்லாம நீ எவ்வளவு தர்ம சங்கடமான சூழ்நிலையில இருந்தேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுதுடா. அப்புறம் ஏன் நான் உன் மேல வருத்தப்படணும், கோவப்படணும் சொல்லு? உன் இடத்துல நான் இருந்திருந்தாலும் இதே தான் பண்ணியிருப்பேன். என்ன, என் வருங்கால மாமனார் மாமியாரை இன்னைக்கு பாத்துருவேன். என் அத்தை கிட்ட இப்படி பேசணும் அப்படி பேசணும்லாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன். உம் அதுதான் மிஸ் ஆயிடுச்சு. மத்தபடி நம்ம கல்யாணத்துக்காக வெத்தலை பாக்கு மாத்தி நிச்சயதேதி குறிச்சதுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் சரவணா. முன்னாடி உன்னை மட்டும்தான் நம்பினேன், இப்போ என் அத்தை மேலேயும் சேர்த்து நம்பிக்கை வந்துருச்சு.
அப்படியா?
ம் அப்பா சொன்ன மாதிரி அவங்க பேசின விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சரவணா. நீயும் அத்தையும் எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம கல்யாணத்தை நடத்திடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் உங்க ரெண்டு பேரையும் நம்புறேன் சரவணா. ஓய், என்ன எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற?
ஆ ம்
ம் ம்
கை நீட்னா உனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா? ம் ஆ ஏய் குடி, ஏய் குடு, ஏய் குடி. I love you.
ம்
ம்னா
ம்னா ம்
ம்னா
ம்னா ம் ம்னா
ம்
ம்னா ம் அர்த்தம்.
ஏய் மீனாட்சி.